என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். 25/11/2025 செவ்வாய்க்கிழமை நமக்கு உத்திராட நட்சத்திரம், பஞ்சமி திதியும் இருக்கு. இந்த செவ்வாய்க்கிழமையில பஞ்சமி திதி ரொம்ப ரொம்ப விசேஷம். உங்க ஊருக்கு அருகாமையில வாராகி அம்மன் வழிபாடு செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக தாமரை, செந்தாமரை தேன் வாங்கிட்டு போங்க. வாராகிக்கு தேங்காய் விளக்கு ஏற்றுங்க. வாழை இலையில பச்சரிசி பரப்பி அது மேலே தேங்காய் உடைச்சி வச்சு 2 தேங்காய் மூடியிலையும் நல்லெண்ணெய் இல்லை அப்படின்னா நெய் ஊற்றி பஞ்சு திரியிட்டு விளக்கு ஏற்றுங்க. மாலை நேர வழிபாடாக இருந்தால் ரொம்ப சிறப்பு. வாழ்க்கையில் இருக்கிற துன்பங்கள் எல்லாம் நீங்கும். உத்திராட நட்சத்திரம் நமக்கு இருக்கு. சிவபெருமான் வழிபாடும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அன்று நேத்திரம் ஜீவன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நேத்திரம் பொறுத்த வரைக்கும் இன்று நாள் முழுவதும் ஒரு கண்கள். ஜீவனை பொறுத்த வரைக்கும் இன்று நாள் முழுவதும் அற வாழ்க்கை. செவ்வாய்க்கிழமை இருக்கிறதுனால முருகப்பெருமான் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த செவ்வாய்க்கிழமையில ராகு காலம் தவற விடாதீங்க. மாலை 3 மணிலேருந்து 4:30 மணிக்குள்ளாக உங்க ஊருக்கு அருகாமையில கோவில் திறந்துருந்துச்சு அப்படின்னா, அங்கே துர்க்கையம்மன் இருந்துச்சு அப்படின்னா அங்கே போய் 2 விளக்கு ஏற்றி உங்க பேர்ல தாளம்பு குங்குமம் வாங்கி அர்ச்சனை பண்ணு. வாழ்க்கையில் இருக்கிற தடைகளெல்லாம் நிவர்த்தி ஆகும். முருகப்பெருமானுக்கு 6 செவ்வாழைப்பழம், வெற்றிலை களிப்பாக்கு வச்சு உங்க பேர்ல தேங்காய் உடைச்சு அர்ச்சனை பண்ணுங்க. 6 தீபம் ஏத்துங்க, நல்லெண்ணெய் தீபம் ஏத்துங்க. முருகப்பெருமான் அருளால முன்னேற்றம் உண்டாகும். நன்றி.